வணக்கம். திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் உள்ள நித்யானந்தா ஆசிரமத்தில் 2.5 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலை ஒட்டிய 14 கிலோமீட்டர் கிரிவலப் பாதையில் நித்யானந்தா ஆசிரமம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆசிரமம் சார்பில் உலகம் முழுவதிலும் தினந்தோறும் 1.5 கோடி பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. நித்யானந்த சுவாமிக்கு அன்னதானம் வழங்குவது என்பது சிறு வயதில் விநாயகர் சதுர்த்தி முதல் அன்னதானம் வழங்குவதை ஒரு லட்சியமாக கொண்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. திருவண்ணாமலையில் நித்யானந்தா ஆசிரமம் 4 மாட வீதியில் ஒன்றும் கிரிவலப்பாதையில் ஒன்று என 2 ஆசிரமங்கள் செயல்பட்டு வருகின்றது. இதில் தினந்தோறும் 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. சித்ரா பௌர்ணமிக்கு ஆன்மீக பக்தர்கள் சிவாலயங்களை தேடி வந்து சிவபெருமானை வணங்குவார்கள். அப்படி இந்த திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இவர்கள் ஔஷத அன்னதானத்தை வழங்குகிறார்கள். அப்படியென்றால் இந்த அன்னதானத்தில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், காலிஃப்ளவர் சேர்க்க மாட்டார்களாம். காரணம், இது ஒவ்வொரு மனிதனின் உணர்வுகளை தூண்டக்கூடியதாக பார்க்கப்படுவதால் இதனை அன்னதான உணவில் சேர்க்க மாட்டார்களாம். தொடர்ந்து ஒரு மண்டலம் இது போன்ற உணவை சாப்பிட்டால் நமது வாழ்க்கையில் அடுத்தவரை பழிவாங்கும் என்ற எண்ணம் இருக்காது என்று கூறுகின்றார்கள். வழக்கமாக சாதாரண பௌர்ணமிகளில் 4 டன் காய்கறிகளை பயன்படுத்தி அன்னதானம் வழங்குவார்கள். சித்ரா பௌர்ணமிக்கு கத்திரிக்காய், முட்டைகோஸ், கேரட் உள்ளிட்ட காய்கறிகள் 10 முதல் 11 டன் காய்கறிகளை பயன்படுத்தி அன்னதானம் வழங்குவதாக கூறுகின்றனர். சமைப்பதற்கு அரிசி 26 கிலோ பை சுமார் 100 பைகளுக்கு மேல் சமைத்ததாக தெரிவிக்கின்றனர். மேலும் பாரம்பரிய சிறுதானியத்தை பயன்படுத்தும் நோக்கில் கொண்டைக்கடலை, கருப்பு கடலை, வெள்ளைக்கடலை, மொச்சை உள்ளிட்டவைகளை பயன்படுத்தி சமைக்கின்றனர். காலையில் வெண்பொங்கல், இட்லி, போண்டா, வடை, காரக்குழம்பு, வெஜிடபிள் ரைஸ் என்று ஆரம்பித்து 13 உணவு வகைகளை பரிமாறுகின்றனர். சாதாரண பௌர்ணமிகளில் 1 முதல் 1.25 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவார்கள் என்றும், இதே சித்ரா பௌர்ணமிக்கு 2 முதல் 2.5 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவார்கள் என்று தெரிவிக்கின்றனர். இந்த அன்னதானத்தை பாண்டிச்சேரி, சென்னை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்கள் தொண்டுள்ளத்தோடு ஒவ்வொரு மாதமும் செய்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
கேஸ்களை பயன்படுத்தி சமைப்பதை விட 3 முதல் 4 டன் விறகு அடுப்புகள் மூலம் ஆகம விதிப்படி சமைப்பதாக தெரிவிக்கின்றனர். கிரிவலம் வரும் அனைவரும் பசியில்லாமல் கிரிவலம் வர வேண்டும் என்பதே நித்யானந்தாவின் கட்டளையை ஏற்று ஆன்மீக பக்தர்கள் அன்னதானம் செய்து வருவதாக நித்யானந்தா சீடர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தானே புயலின் போது பாண்டிச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முக்கிய விசேஷ நாட்களில் 25,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கத் தொடங்கி தற்போது 1 லட்சம் பக்தர்களுக்கு வரை அன்னதானம் வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
சொல்றதுக்கு இல்ல. நினைக்கிறீங்களோ உங்க நீங்க நினைக்கிறீங்க? இந்த உலகமே மாறி மாறிட்டு காலம் தான் முடிவு பண்ண முடியுமே தவிர நாம எதற்கு மேல ஏற்படுத்துற நம்முடைய சிந்தனை தான் பக்கம் இருந்து டெக்னாலஜி. இங்கு வந்து மகாலட்சுமி அம்மா கோயில் இருந்தாங்கன்னா உங்களுடைய கோயில் மக்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படின்னா உடனே அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க.